வணக்கம். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு இரண்டு மணி நேரத்தை தவறவிடாமல் இருந்தோனா நினைத்தது உடனுக்குடன் நட நடக்கும், சுகபோக வாழ்வு அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த நாளில் இந்த ஒரு இரண்டு மணி நேரத்தை தவற விடாமல் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வளர்ப்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை பதினஞ்சு திதிகளும், தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை பதினைந்து திதிகள் இருக்குது. திதிகள் அப்படின்னா கலைகள் அப்படின்னு பொருள். பதினாறாவதாக ஒரு கலை இருக்குது, அதுதான் சோடச கலை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கலை. இந்த சோடச கலையை பயன்படுத்தி தான் சித்தர்கள், துறவிகள், மகான்கள், செல்வந்தர்கள் எல்லாருமே வாழையடி வாழையாக செல்வந்தர்களாகவே இருக்க முடிகிறது அப்படிங்கிறதும், அவங்க நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறதும் ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் இந்த மூவரோட அம்சமானவர் தான் திருமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்தான் இந்த சோடச கலையில் தன்னுடைய அருளை சில நொடிகள் மட்டுமே பொழிகிறார் அப்படிங்கிறது உண்மை. சுமார் ஐந்து நொடிகள், அதாவது ஐந்து சொடக்கு போடும் நேரம் மட்டுமே இந்த திருமூர்த்தியின் அருள் உலகம் முழுவதுமே பரவும் அப்படிங்கிறது ஒரு அற்புதம். திருமூர்த்தியை இந்த ஒரு நேரத்தில் நம்ம வழிபடுவதன் மூலம் நம்ம நினைத்ததை நிறைவேற்றி கொண்டு சுகபோக வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதினாறாவது கலையை சித்தர்களும் முனிவர்களும் அறிந்திருந்ததுனால தான் அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பெற முடிவதற்கான அந்த அதிசயம் அவங்க வாழ்வில் நிறைந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா அமாவாசை எப்போது முடிகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த மாதம் பௌர்ணமி என்னைக்கு முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பௌர்ணமி திதி முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரும் இந்த இரண்டு மணி நேரம்தான் அற்புதமான நேரம். அந்த இரண்டு மணி நேரத்திற்குள்ள சுமார் ஒரு ஐந்து நொடி பொழுதுகள் திருமூர்த்தியின் ஆளுகைக்குள் இந்த மொத்த பிரபஞ்சமே வரும் அப்படிங்கிறது உண்மை. பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை அண்டங்களும் சகல உயிரினங்களும் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அடக்கம். இந்த ஒரு நேரம் நம்ம மனதால் என்ன வேண்டுகிறோமோ அது நிச்சயமாக கிடைக்கும். கோரிக்கை ஒரே ஒரு ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். நிறைய கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு அந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க கூடாது. நம்ம கோரிக்கை ஏதாவது ஒன்றாக வைத்துக்கொண்டு அந்த இரண்டு மணி நேரமும் நம்ம தியானம் செஞ்சோன்னா நிச்சயமாக நம்ம நினைத்ததை நினைத்த மாதிரியே நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்னேகால் மணிக்கு முடியுது. அதனால் அன்று மதியம் பன்னெண்டு பதினாறு மணியிலிருந்து இரண்டு பதினாறு மணி வரை உள்ள இந்த இரண்டு மணி நேரம்தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நேரம். அந்த இரண்டு மணி நேரத்தை தவற விடாமல், அதாவது மதியம் திங்கட்கிழமை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் பன்னிரெண்டு பதினாறு மணிக்கு ஆரம்பித்து பிற்பகல் இரண்டு மணி பதினாறு நிமிடங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தில் முழுவதுமாக தியானம் செய்து திருமூர்த்தியின் பரிபூரண அருளை பெற்றுக்கொண்டு நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. இப்படி இந்த இரண்டு மணி நேரத்தில் நம்ம தியானம் செய்யும் பொழுது ஒரு சில பேருக்கு கோரிக்கைகள் உடனே நிறைவேறும், ஒரு சிலருக்கு ஒரே தடவையில் கேட்டது கிடைத்துவிடும், சில பேருக்கு தொடர்ந்து செய்துக்கிட்டே வர வர அவங்களுடைய கோரிக்கை நிறைவாகும். இந்த ஒரு பிரார்த்தனையை நம்ம செய்யும் பொழுது இதை வீட்டிலேயோ அல்லது கோயில்லையோ செய்யலாம். தியானம் செய்யும் நேரம் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பது ரொம்பவே அவசியம். அந்த நேரத்தில் வெறும் தரையில் உட்காரவே கூடாது, வயிறு காலியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் உண்மை. அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் ஒரு சுத்தமாக வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்து ஒரு ஆசனத்தை விரித்து அந்த ஆசனத்தில் அமர்ந்து அந்த இரண்டு மணி நேரமும் முழு மூச்சாக நாம் என்ன பிரார்த்தனையை வைக்கிறோமோ அந்த பிரார்த்தனையை மனதில் நிறுத்தி அந்த பிரார்த்தனையை திருமூர்த்தியிடம் சொல்லிக்கொண்டே அதை நிறைவேற்றி கொடுங்கள் அப்படிங்கிறத மனதார நினைத்து அந்த இரண்டு மணி நேரமும் நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பட்சத்தில் அதில் குறிப்பாக ஒரு ஐந்து நொடிகள் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் வரும் அந்த அந்த ஐந்து நொடிகளை தவற விடாமல் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். திருமூர்த்தியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டு வாழ்வில் சுகபோக வாழ்வை சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் Tamil Y T YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.